கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் பார்க்கலாம். அதில் பவுல் சொல்கிறாங்க, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில் லெட்டர் எழுதிடுறாங்க. ஆவிக்குரிய வரங்கள் இருக்குது. நீங்கள் ஒன்றும் சாதாரண ஆளுங்க இல்லை, எல்லாரும் ஒவ்வொரு வரங்களை பெற்றவர்கள் தான் அப்படின்றாங்க. யாருக்கு என்னென்ன வரங்கள் வேணுமோ நீங்கள் தேவன்கிட்டேருந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் அந்த கொரிந்து சபையில் நிறைய பேர் எப்படி ரட்சிக்கப்பட்டு வந்தாங்கன்னா, இயேசுவை அறியாதவர்கள் தான் அந்த சபைக்கு வர ஆரம்பித்தாங்க. மனம் திரும்பி இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு வந்தாங்க. நீங்கள் அஞ்ஞானிகளாக இருந்தபோது ஏவப்பட்டபடியே ஊமையான விக்கிரகங்களிடத்தில் மனதை செலுத்தினீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். விக்கிரக ஆராதனையிலிருந்து தான் அந்த சபைக்கு இயேசுவை தெரிந்து கொண்டு மனம் திரும்பி வந்தவங்க. நீங்களாம் ஊமையான விக்கிரகங்களை தான் முன்னாடி வணங்குனீங்க. ஆனால் இப்போ கொரிந்து சபைக்கு வந்துட்டீங்க. இந்த இயேசு பேசும் தெய்வம், பேசாத தெய்வம் இல்லை. முன்னாடி நீங்கள் போனீங்களே, அங்கே ஊமையான விக்கிரகங்கள் தான் இருந்துச்சு. இங்கே அப்படி கிடையாது, இயேசு பேசுவார், வரங்கள் கிரியை செய்யும் அப்படின்னு இங்கே நம்ம பவுல் சொல்கிறாங்க. இப்போ நம்ம நிறைய பேர், நம்ம ஒரு சாதாரண ஆள், பூச்சி, நான் ஒரு புழு, யாக்கோபு என்னும் பூச்சியே, அது மாதிரி வசனத்தெல்லாம் எடுத்து வச்சு நம்ம ஒரு பூச்சி, நம்ம சாதாரண ஆள் நம்ம நினச்சிக்கிறோம். இல்லை, தேவன் 9 வரங்கள் கொடுத்துருக்காரு. அந்த வரங்கள் கிரியை செய்துச்சுன்னா நமக்கு அவ்வளவு வல்லமை, அவ்வளவு வல்லமை இருக்கும். ஒரு மனிதன் அப்பாற்பற்ற, அதாவது இயேசுவுக்கு ஈக்குவலாக இருக்கிற அத்தனை வல்லமையும் தேவன் நம்மளுக்கு 9 வரங்கள் கொண்டு கொடுத்துட்றாரு. இயேசுவை போலவே மாறிடலாம். 9 கனிகளும் நம்ம கிட்ட வரணும். 9 கனிகள் நம்மளுக்கு தெரியும்ல. அந்த 9 கனிகளும் இந்த 9 வரங்களும் வந்து விட்டால் இயேசுவை போலவே நம்ம மாறலாம். அந்த அளவு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யலாம். தேவன் அப்படிதான் நம்மளுக்கு எல்லாவற்றையும் கொடுத்துருக்காரு. ஓகேங்களாங்க? அதனால் எக்கச்சக்க வரங்கள் இருக்குது, 9 வரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் 1 by 1 அவங்க எழுதுறாங்க. லைனாக சொல்லும் போது அவங்க நீங்கள் ஃபஸ்ட்டு நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா, தீர்க்கதரிசன வரத்துலேருந்து பேச போகிறேன். தீர்க்கதரிசன வரத்தை இப்போ வேணும்னா, ஒருத்தர் தீர்க்கதரிசன வரம் வேணும்னா ஃபஸ்ட்டு மனிதர்கள்கிட்ட பேசுகிறத குறைச்சிக்கணும். யார்கிட்ட ரொம்ப பேசணும்னா ஏசுக்கிட்ட பேசணும். ஏசுக்கிட்ட பேச பேச என்ன ஆகும்? தீர்க்கதரிசன வரம் உங்களுக்கு கிரியை செய்யும். ஓகேங்களா? நீங்கள் தேவனுடைய வாய், நீங்கள் தேவனுடைய வாயாக மாறுறீங்க. மனிதனோட பேசுகிறத குறைச்சிக்கிட்டு தேவனோட பேச அதிகமாக ஆரம்பிக்கணும். பரிசுத்த ஆவியில நிறையணும். உங்களுக்கு தீர்க்கதரிசன வரம் வேணும். இங்கே 1 கொரிந்தியர் 14:5, 1 கொரிந்தியர் 14:39 இதிலெல்லாம் நம்ம பவுல் என்ன சொல்கிறாங்கன்னா, தீர்க்கதரிசனம் சொல்ல நாடுங்கள். தன்னுடைய சபையை பார்த்து அதை சொல்கிறாங்க. இப்போ ஒரு சபையில் தீர்க்கதரிசனம் சொல்கிறவங்க ஒருத்தர் இருந்தால் அந்த சபைக்கு எவ்வளோ நல்லா இருக்கும்ல.
அது வந்து அவங்களுக்கு வந்து தீர்க்கதரிசன வரம் ஒரு சபையில் இருக்கிறவங்க அது வந்து ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம பவுல் ரொம்ப ஆசைப்படுறாங்க, அவங்க விசுவாசிகளை ஏவி விடுறாங்க, தீர்க்கதரிசன வரங்களை நாடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் தேவனுடைய வாயாக மாறிடுவீங்க. ஓகேங்களா? அப்போனா உங்களுக்கு தீர்க்கதரிசன வரம் வேணும்னா என்ன பண்ணணும்? மனிதர்களோடு கரெக்டாக குறைச்சி பேசிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு தேவனோடு அதிகமாக பேச ஆரம்பிங்க. தீர்க்கதரிசன வரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஓகேங்களா? அடுத்தது அந்நிய பாஷை. நம்ம எல்லாருமே இப்போ சர்ச்சுக்கு போனோம்னா நிறைய பற்பல பாஷைகள், மீனிங்கே புரியாது பேசுவோம். ஆனால் பவுல் சொல்கிறாங்க இது வந்து சபைக்கு ஒத்து வராது. இப்போ ஒருத்தர் வந்து அந்நிய பாஷையில் பேசுகிறாருன்னா அவர் அதற்கு அர்த்தம் சொல்ல தெரிந்தால் அவர் சபையில் பேசணும். இல்லைன்னா வியாக்கியானம் இன்னொரு வரம் இருக்குதுங்க. வியாக்கியானம்னா அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறது. அது என்ன மொழியோ, அது பற்பல மொழி, அது என்ன மொழியோ தெரியாது. தேவனுடைய ஆவி வந்து அவங்கள வந்து வழி நடத்தும், அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு வியாக்கியானம் பண்ணுவது. அப்படி ஒருத்தர் இருந்தால் இவங்க வந்து ஒருத்தங்க அந்நிய பாஷையில் பேசினா இன்னொருத்தங்க வியாக்கியான வரம் அவங்களுக்கு செயல்பட்டால் அவங்க வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. இப்போ பற்பல பாஷை பேசுறது, அந்நிய பாஷை பேசுறதுன்னா என்னங்க, அவங்க அந்த லாங்குவேஜில் தேவனை துதிப்பாங்க, தீர்க்கதரிசனம் சொல்லுவாங்க, அது சபைக்கு ஒரு செய்தி கூட கொண்டு வந்து கொடுப்பாங்க, தேவன் கொடுக்கும் அந்த தீர்க்கதரிசனத்தை சொல்லுவாங்க. அப்போனா அந்த வியாக்கியான வரம், அந்நிய பாஷை வந்து நம்ம நிறைய பேர்கிட்ட இருக்கிறத பார்க்குறோம். வியாக்கியான வரம் அது நான் பார்த்ததில்லை. அந்த வரம் இருக்கிறவங்களுக்கு வந்து அது சபையில் இருந்தால் அது ரொம்ப நல்லது. அப்போ வியாக்கியான வரம் உள்ள யாரும் இல்லைன்னா சர்ச்சில் வந்து அந்நிய பாஷை பேசாதீங்க, அப்போ மற்றவங்களுக்கு அது புரியாது அப்படின்னே பவுல் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இன்னும் ஒரு வரம், நான்காவதாக நான் வந்து குணமாக்கும் வரத்தை நான் பேசலாம்னு நினைக்கிறேன். குணமாக்கும் வரம் ரொம்ப முக்கியங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வியாதியஸ்தர் மேலே கை வச்சாலே என்ன ஆகும்? குணமாவார்கள். எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணால் குணமாவார்கள். இதெல்லாம் பைபிளில் காமனாகவே கொடுத்துருக்காங்க. குணமாக்கும் வரங்களை நம்ம வந்து நீங்கள் எல்லாருமே அதை வாங்கிக்கோங்க. இந்த வந்து ஹாஸ்பிட்டலில் போய் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எத்தனை பேருக்கு கனவுங்க MBBS doctor ஆகணும்னு. அதெல்லாம் இல்லாமல் இப்போ உட்காந்துட்ருக்கீங்களே, நிறைய பேருக்கு குணப்படுத்துங்க. குணமாக்கும் வரங்களை பெற்றுக்கொண்டு நீங்கள் தைரியமாக மற்றவங்க மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. குணமாக்கும் வரம் தேவன் கொடுத்துட்டாருன்னா உங்களால் மற்றவங்க குணமாவாங்க. அது எவ்வளோ முக்கியம் இல்லை.
குணமாக்கும் வரம் வந்து ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. நிறைய மக்கள் வந்து வியாதியால் கஷ்டப்படுறாங்க இல்லை. இன்னொரு வரம் அற்புதங்களை செய்யும் வரம். இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்று. அற்புதங்கள் செய்கிறது தேவன் தான் செய்ய முடியும். ஆனால் அந்த ஒரு மனிதனுக்கு அது வந்துச்சுன்னா தேவனுடைய உதவி கொண்டு அற்புதங்களை செய்வான். நம்ம அற்புதங்களுக்காக காத்துட்ருப்போம். அப்போ ஒரு மனிதனுக்குள்ள அற்புதங்கள் செய்யும் வரம் இருந்தால் அவன் காத்துட்டு இருக்க மாட்டான். 1 ராஜாக்கள் 18:22 வசனத்துலேருந்து படிச்சு பாருங்களேன். எலியா என்ற ஒருத்தர் சொல்றாரு, நான் ஒருத்தன் தான் நிற்கிறேன் கர்த்தரை வணங்குறவன், மற்றவங்களாம் பாகால வணங்குறவங்க 450 பேர், 450 பேர் இருக்காங்க, 2 காளை மாடை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அற்புதங்கள் செய்கிறதுக்காக அற்புதம் ஒன்று செய்ய போகிறேன் அப்படின்னு ஜனங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் பாருங்களேன் எலியாவுக்கு, செம்ம தைரியம். எல்லாத்தையும் கூப்பிட்டு 450 பாகால் என்ற ஒரு தெய்வத்தை வணங்கக்கூடிய பூசாரிகள் 450 பேர், அவங்களையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கினியால் உத்தரவு கொடுக்கக்கூடிய தெய்வம் தான் தெய்வம் சொல்கிறாங்க. இந்த சவாலை ஏற்றுக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க அந்த 450 பூசாரிகள் கிட்டையும் ஜனங்கள் கிட்டையும். ஜனங்கள் எல்லாம் ஓகே, அக்கினியால் உத்தரவு சொல்லணும், அது அக்கினியால் உத்தரவு சொல்லணும்னா தீயை கொண்டு ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு நம்ம எலியா ஒரு சேலஞ்ச் வச்சுக்கிறாங்க. ஓகேன்னு ஜனங்கள் சொல்கிறாங்க. அந்த தெய்வம் தான் தெய்வம், நாங்கள் ஒத்துக்கிறோன்னே எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க 2 காளை மாடில் ஒரு காளை மாடு 450 பாகாலை வணங்குகின்ற பூசாரிகளுக்கு கொடுத்துட்றாங்க. அவங்க கட்டையெல்லாம் வச்சு அடுக்கி அது மேலே அந்த காளையை பீஸ் பீஸாக நறுக்கி அது மேலே வச்சு என்ன பண்ணோம், அக்கினியால் உத்தரவு கொடுக்க வேண்டும். அவங்களும் 450 பூசாரிகள் சேர்ந்து பாகாலை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்க. பகல் ஆயிடுச்சு, பகலுக்கு மேலே போயிட்டுருக்கு. அப்போது வந்து எலியா சொன்னாங்க, ஜனங்கள்லாம் அங்கே நின்றுட்டே இருந்தாங்க. ஓ, இவங்க தீயை வர வச்சிருவாங்க போல, பாகால் தீயை வந்து அனுப்பிடுவாங்க போல அப்படின்னு காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த 450 பூசாரிகளால் தீயை கொண்டு வர முடியல. எலியா தீர்க்கதரிசி போதும், நீங்கள் என்கிட்ட வாங்க சொல்லிட்டு சாயங்கால வேலை அது. இவங்க வந்து கர்த்தருடைய பலிபீடத்தை உடச்சி போட்டிருந்தாங்க, பாலடைந்து போயிருந்துச்சு. இதை கடகடகடன்னு அதை வந்து 12 கல் வச்சு அதை கட்டி என்ன பண்ணாங்க, காளை மாடை சந்து சந்தா கட் பண்ணி கரெக்டாக அடுக்கி வச்சு கட்டை மாலை 4 குடம் தண்ணி ஊற்றுங்கன்னாங்க. தண்ணி ஊற்றுனாங்க. அந்த விறகு கட்டை மாலையும் காளை மாடும் காளை பீஸ் பீஸாக வெட்டி போட்டிருக்காங்களா அதுலேயும் திரும்பவும் 4 குடம் தண்ணி ஊற்றுங்கன்னாங்க. திரும்பவும் 4 குடம் தண்ணி ஊற்றுங்கன்னாங்க.
அதை சுற்றி வாய்க்கால் மாதிரி வெட்டி அதுலேயும் தண்ணி ஊற்றி வச்சுட்டாங்க. அப்புறம் தேவனை கூப்பிட்டாங்க. தேவன் எப்படி உத்தரவு கொடுத்தார்? தீயை அனுப்புனார். அத்தனை ஜனங்கள் முன்னாடியே அற்புதத்தை நடத்தி காமிச்சான் எலியா. எவ்வளோ தைரியம் பார்த்தீங்களாங்க. நம்மளால அப்பா இதை மாதிரி ஒரு அற்புதத்தை செய்ய முடியுமாங்க? அதான் எலியா. எலியா எப்பேற்பட்ட ஆள்! அதான் அற்புதங்கள் செய்யும் சக்தி. இது மற்றவங்களுக்கு இப்போ யாருக்காவது இருக்கான்னு எனக்கு தெரியலங்க. அந்த மாதிரி அற்புதங்கள் செய்யும் வரங்களை நீங்கள் வாங்கிக்கோங்க. எது கேட்டாலும் தருவாருங்க. ஒத்த காலில் நின்று தவம் செய்யணும், சாப்பிடாம இருக்கணும், நம்மளை சுற்றி புற்றுலாம் வளரும் அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கணும், அவ்வளோதான். பெற்றுக்கிட்டீங்கன்னா இந்த வரங்களை கேட்டு ஏசப்பாயிட்ட வாங்கிக்கோங்க. விசுவாசம், விசுவாசம் என்பது கூட ஒரு வரம் தான் தெரியுமாங்க. நம்மளுக்கு தான் விசுவாசம் இருக்குதுல்ல. கடுகளவு விசுவாசம் கூட ஒரு விசுவாசம் தானேங்க. நம்மக்கிட்ட விசுவாசம் இருக்குது. விசுவாசத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் எலியாவெல்லாம் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு அந்த விசுவாசம் என்ற வரம் இருந்துச்சு. நடக்கக்கூடாததை நடத்தி காட்டுவாங்க. நம்ப முடியாததை அவங்க என்ன பண்ணுவாங்க? நடத்தி காட்டிடுவாங்க. அதான் விசுவாசம் என்ற வரம் உள்ளவர்கள். அசட்டு தைரியமாக இருப்பாங்க, பதஷ்டமே பட மாட்டாங்க, பதறவே மாட்டாங்க. நீங்கள் 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் நீங்கள் 44ஆம் வசனத்தை எடுத்து படித்து பாருங்களேன். உள்ளங்கை அளவு தான் மேகம் வந்திருக்கு. அதுக்குள்ளே அந்த ராஜா கிட்ட எலியா சொல்கிறாங்க, உள்ளங்கை அளவுனா அவ்வளோ குட்டி மேகம் தான் வந்திருக்கு, இப்போ மழை பெய்ய போகுது, வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்றாங்க. அந்த ராஜாவும் இவருடைய பேச்சை கேட்டு, எலியாவுடைய பேச்சை கேட்டு வீட்டுக்கு போகிறாரு. அதுக்குள்ளே மழை வந்துடுது. எவ்வளோ பெரிய விசுவாசம் பார்த்தீங்களா? அதான் எலியா. எலியாவை வந்து நல்ல வரங்களினால் நிறைந்திருந்தான். நம்மளும் வரங்களை கேட்டு வாங்கணும், ஓகேங்களா? அதான் அவரை வந்து அவ்வளோ ஷைனாக ஆனார் இல்லை எலியா என்ற தீர்க்கதரிசி. ஞானத்தை போதிக்கும் வசனம் அடுத்தது. இது வந்து சாலமோனுக்கு கொடுக்கப்பட்டது. இல்லை நிறைய பேருக்கு இருக்கும் ஞானத்தை போதிக்கும் வசனம். இது வந்து தேவனால் கொடுக்கப்படும் ஞானம். நீங்கள் சாலமோனுக்கு வந்து ஞானம் இல்லை, அதுக்கப்புறம் இடையில தான் ஞானம் வருது. 1000 வந்து பலி செலுத்துகிறாங்க. அப்போ வந்து தேவன் வந்து கனவுல வந்து கேட்டு இந்த ஞானத்தை கொடுக்குறாங்க. பரம ஞானம், எந்த புக்கும் படித்து வர ஞானம் இல்லை, ஓகேங்களா? ஐயோ, எல்கேஜிலேருந்து ப்ரீகேஜிலேருந்து படித்து பிஹெச்டி வரைக்கும் படிக்கிற அந்த ஞானம் இல்லை. இது தேவ ஞானம், பரலோகத்தால் கொடுக்கப்படும் ஞானம், ஞானத்தை போதிக்கும் வசனம், ஓகேங்களாங்க? அதையும் கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் ஞானம் பத்தாது. என்ன வரம் கேட்டாலும் அவர் கொடுப்பாரு.
ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு வரம், அறிவை உணர்த்தும் வசனம். அது வந்து எப்படி சமாளிப்பது, எப்படி திணற இடத்துலலாம் அறிவை உணர்த்தும் வசனம், இதுதான் இதுதான், இப்படி பண்ணு இப்படி பண்ணு அப்படின்னு தேவனுடைய ஆவியானவர் நம்மளை உணர்த்துவார். நீங்கள் அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் எடுத்து படிச்சு பாருங்களேன். நம்ம இயேசுவை சிலுவையில் அறைஞ்சவங்க இவங்க ரெண்டு பேரையும், பேதுருவையும் யோவானையும் பார்த்து அப்படி பயப்படுறாங்க, திகில் அடைகிறாங்க, என்ன இப்படி பேசுகிறாங்கன்னு. நீங்கள் அப்போஸ்தலர் 4:13, பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதைமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள். இயேசுவோடு இருந்தவங்க, அதனால தான் இவங்க வந்து பேதமை போயிடுச்சு, இவங்க படிப்பறியாதவர்கள், இவங்க வந்து படிப்பாளிங்க மாதிரி பேசுகிறாங்க. பார்த்தீங்களா? அறிவை உணர்த்தும் வசனம் எவ்வளோ முக்கியம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வரத்தையும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. பேதுருவையும் யோவானையும் பார்த்து மீன் பிடிக்கிறவங்க, படிப்பறிவு இல்லாதவங்க, பேதமை உள்ளவங்க, இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு நம்ம அண்ணா காய்பா அந்த ஆசாரியர் சங்கம் எல்லாமே அதிரடியாக பயப்படுது. அப்போஸ்தலர் 4:13 நீங்கள் ஃபுல்லாகவே அந்த சம்பவத்தை படித்து பாருங்க. அறிவை உணர்த்தும் வசனம் வேணும். ஆவிகளை பகுத்தறிதல். ஆவிகளை பகுத்தறிதல் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஒரு மனிதன் என்றால் அவனுடைய சுய சித்தம், மனிதன் வந்து மனிதனாக சிந்திப்பான், அது ஒன்று. இன்னொன்று தேவ சித்தம், தேவனுக்கு ஏற்றவைகளை பேசுவான். இன்னொன்று பிசாசு சில சிலமாக அவனுக்குள் புகும், அவன் வந்து பிசாசு மாதிரியே பேசுவான். கரெக்டா? அப்போ வந்து இப்போ ஒரு யாரோ ஒருத்தர் உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறாங்க, அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு நீங்கள் எப்படி புரிஞ்சுப்பீங்க? அவங்க வந்து இப்போது சிலுவையில் அறையப்படுற அவர் வந்து இயேசு வந்து நான் சிலுவையில் செத்துருவேன்னு சொல்கிறாரு, என்னை வந்து கொலை பண்ணிடுவாங்க, நான் மூன்றாவது நாள் உயிரோட எழுந்துப்பேனோடனே பேதுரு வந்து என்ன சொல்கிறாங்க, அன்பாக பேசுகிறாங்க, அதெல்லாம் அப்படிலாம் பேசாதீங்க இயேசுவேன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளா இருந்தால் ஓ பேதுரு தான் பேசுகிறான்னு நினச்சி போனால் அவன் பேதுருவா பேசலை, பிசாசு வந்து செயல்பட்டதுனால அவன் பிசாசு மாதிரி பேசினான். அப்போ உடனே தேவன் அறிஞ்சுக்கிட்டார், இயேசு அறிஞ்சுக்கிட்டாரோ இவனுக்குள்ள பிசாசு வந்து செயல்படுறான்னு சொல்லிட்டு அப்பாலே போ சாத்தானே சொல்கிறாங்க. அப்பாலே போ பேதுருவையே சொன்னாங்களா, அப்பாலே போ சாத்தானே சொல்கிறாங்க. அப்போ வந்து இயேசு வந்து ஆவிகளை பகுத்தறிதல் அந்த வரம் இருந்துச்சு. அப்போ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நீங்கள் ஆவிகளை பகுத்தறியும் வரம் இருக்கணும். ஓகேங்களா? யார் எந்த நேரத்தில் எப்படி பேசுகிறாங்கன்னா, அவங்க வந்து அவங்களா ஓனாக பேசுகிறாங்களா, இல்லைன்னு இயேசு பேசுகிறாரா அவங்க மூலமாக, இல்லைன்னா பிசாசு அவங்க மூலமாக பேசுகிறானா?
அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். 9 வரங்கள் இருக்குது. நீங்கள் வந்து நம்ம வந்து எவ்வளவு பெரிய 9 வரங்கள் நமக்கு தேவன் கொடுத்துருந்தா கூட நம்ம அதை பற்றி கவலையே படுறது இல்லை. நம்ம ஒரு சின்ன எறும்பு மாதிரி நினச்சிக்கிட்டு அமைதியாக இருந்துடுறோம். இல்லை, நம்மளுடைய பலன் எவ்வளவுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பவுலும் அதான் சொல்கிறாங்க, எல்லா வரங்களையும் நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஓகேங்களா? அதாவது இந்த வரங்கள்லாம் பெற்றுக்கொள்ளணும்னா என்ன பண்ணணும்? பரிசுத்த ஆவியில் நிறையணும். அடுத்தது மனுஷங்களோட பேசுகிறத குறைச்சிக்கிட்டு தேவனோடு அதிகமான நேரத்தை தேவனோடு பேசணுங்க. அவ்வளோதான். தேவனோடு பேச ஆரம்பிங்க. இந்த வரங்கள் நம்மக்கிட்ட கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் 21 நாள் ஃபாஸ்டிங்கு, 41 நாள் ஃபாஸ்டிங்குன்னு, 40 நாள் ஃபாஸ்டிங்குன்னு இருந்து ஜெபம் பண்ணுவாங்க இந்த வரங்களை பெற்றுக்கொள்வதற்காக. அவ்வளோ ரிஸ்கே, அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து தேவனோடு அதிகமாக பேச ஆரம்பிங்க. தேவன் வந்து இந்த வரங்களை கொடுப்பார். ஓகேங்களாங்க? மற்ற வசனங்களை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா?